அர்ஜுனன் கர்ணன் இருந்த இடத்தை அடைந்தான். அப்போது அங்கே ஏற்கனவே பீமனுக்கும் கர்ணனுக்கும் போர் நடந்து கொண்டிருந்தது. போன வேகத்தில் நெருப்பு கணையை எடுத்து கர்ணன் மேல் செலுத்தினான் அர்ஜுனன். கர்ணன் உடனே வருணாஸ்திரத்தை ஏவி நெருப்பு கணையை அழித்துவிட்டான். பின்பு இருவரும் மாறி மாறி பல கணைகளை தொடர்ந்து ஒருவர் மேல் ஒருவர் எய்து கொண்டனர். அவர்கள் எய்த கணைகள் ஒன்றை ஒன்று விழுங்கியும் ஒன்றை ஒன்று எஞ்சியும் இருவர் அம்புகளும் போர்க்களத்தை செங்குருதி வெள்ளமாக மாற்றிக் கொண்டிருந்தன. கடைசியாக அர்ஜுனன் பிரம்மாஸ்திரத்தை செலுத்தினான். ருத்திராஸ்திரத்தினால் அதை சுட்டு பொசுக்கிவிட்டான் கர்ணன். இதன் பின் ஒருவரை ஒருவர் எப்படி தாக்குவது என்ற யோசனையில் இருவருமே சிறிது நேரம் அமைதியாக இருந்துவிட்டனர். அப்போது கர்ணனுடைய உள்ளத்தில் குரோதம் புகைந்தது. உடனே கர்ணன் அர்ஜுனனை எப்படியாவது கொன்று தீர்த்து விடுவது என்று தீர்மானித்துக் கொண்டான். பின் அதற்கென்றே தான் பல நாட்களாக பத்திரப்படுத்தி வைத்திருந்த நாகாஸ்திரத்தை எடுத்தான் கர்ணன். காண்டவ தகனம் முடிந்த தினத்தில் இருந்தே அர்ஜுனனை பழிவாங்குவதற்கு கர்ணனிடம் வளர்ந்து வந்தது நாகாஸ்திரம். நாகாஸ்திரத்தை தன் வில்லிலே வைத்து தொடுத்து அர்ஜுனனுடைய கழுத்துக்கு நேரே குறிவைத்தான் கர்ணன். அப்போது கர்ணனுடைய தேர் பாகனாகிய சல்லியன் அவனை தடுத்தான். சல்லியன் கர்ணனிடம், கர்ணா, நான் சொல்வதைக் கேள். மாயா வினோதனாகிய கண்ணபிரான் அர்ஜுனனுக்கு அருகில் இருக்கிறான். அவன் ஏதாவது சூழ்ச்சி செய்து உன் அஸ்திரம் அர்ஜுனனை அணுக முடியாது செய்து விடுவான். ஆகையால் நீ நாகாஸ்திரத்தை அர்ஜுனனுடைய கழுத்துக்கு குறிவைத்து தொடுக்காதே. அர்ஜுனனுடைய மார்புக்கு குறிவைத்து நாகாஸ்திரத்தை தொடு என்றான். ஆனால் சல்லியனிடம் தனக்கு அந்தரங்கமாக இருந்த மனஸ்தாபங்களை உத்தேசித்து கர்ணன் சல்லியனுடைய எச்சரிக்கையை சிறிதும் பொருட்படுத்தவில்லை. பின் தான் முதலில் தீர்மானித்திருந்தபடியே அர்ஜுனனுடைய கழுத்துக்கு குறிவைத்துதான் நாகாஸ்திரத்தை செலுத்தினான் கர்ணன். கர்ணன் அர்ஜுனன் கழுத்தை நோக்கி நாகாஸ்திரத்தை செலுத்துவதை கண்ணன் பார்த்து கொண்டு விட்டான். அந்த நாகாஸ்திரத்தை அப்படியே விட்டுவிட்டால் அது அர்ஜுனனை கொன்று முடித்துவிடும் என்பதும் கண்ணனுக்கு தெரியும். பார்த்தான் கண்ணன். பின் ஒரே ஒரு வினாடி ஆழ்ந்து சிந்தித்தான் கண்ணன். பின்பு கண்ணன் ஒரு தந்திரம் செய்தான். நாகாஸ்திரம் அர்ஜுனனுடைய கழுத்தை நெருங்குவதற்கு முன்பே தேர் சக்கரங்களை பன்னிரண்டு விரல்கள் ஆழம் கீழே பூமியில் பதிந்து விடும்படி அழுத்தினான்.
இதனால் விளைவு முற்றிலும் மாறிவிட்டது. அர்ஜுனன் கழுத்தை நோக்கி வந்த நாகாஸ்திரம் குறி தவறி அர்ஜுனனுடைய கிரீடத்தை உருட்டி தள்ளியதோடு போயிற்று. இதனால் கர்ணன் பெரிதும் ஏமாற்றம் அடைந்தான். அப்போதே சல்லியன் சொன்னபடி கேட்டு அர்ஜுனன் மார்புக்கு குறி வைத்திருந்தால் தேரை கீழே அழுத்தினாலும் நாகாஸ்திரம் அர்ஜுனன் கழுத்தையாவது தாக்கியிருக்குமே. கேட்காமல் அலட்சியம் செய்து தோற்றுவிட்டோமே என்று மனம் குமுறினான் கர்ணன். நாகாஸ்திரம் தன் மணிமுடியை இடறிக்கொண்டு கீழே விழுந்த உடனேயே அதன் மேல் வேறு ஒரு அம்பை எய்து அதை இரு கூறாக்கினான் அர்ஜுனன். ஆனால் எப்படியும் அர்ஜுனனை பழிவாங்கியே தீருவது என்று பிடிவாதத்தோடு இருந்த அந்த பாம்பு திரும்பவும் கர்ணனிடம் சென்று, கர்ணா, இன்னொரு முறை என்னை அர்ஜுனன் மேல் ஏவு, நான் இம்முறை கட்டாயம் அவனை கொன்று தீர்த்து விடுகிறேன் என்று வேண்டிக் கொண்டது. ஆனால் கர்ணன் அதனுடைய வேண்டுகோளுக்கு இணங்கவில்லை. கர்ணன் நாகாஸ்திரத்திடம், ஒரு முறைக்கு மேல் உன்னை அர்ஜுனனிடம் ஏவமாட்டேன் என்று நான் குந்திக்கு வரம் கொடுத்திருக்கிறேன். ஆகையால் இனி உன்னை நான் ஏவ முடியாது, நீ சென்று வரலாம் என்று கூறி மறுத்துவிட்டான் கர்ணன். இதனால் மனவேதனையுற்ற நாகாஸ்திரம் அப்பொழுதே அழிந்து மாண்டது. கர்ணனிடம் நாகாஸ்திரத்துக்கு ஆளாகாமல் அர்ஜுனன் பிழைத்துவிட்டான் என்ற செய்தி தருமன், பீமன் முதலிய சகோதரர்களுக்கும் பாண்டவ படைகளுக்கும் மிகுந்த மகிழ்ச்சியை அளித்தது. இப்போது சல்லியன் கர்ணனை இகழ்ந்து பேசத் தொடங்கினான். சல்லியன் கர்ணனிடம், கர்ணா, அப்பொழுதே நான் கூறினேனே, நீ கேட்டாயா? மார்புக்கு குறி வைத்திருந்தால் இப்பொழுது அர்ஜுனன் பிழைத்திருக்க முடியுமா? மற்றவர்களுடைய சொற்களுக்கு மதிப்பு கொடுக்காத அறிவற்றவன் நீ. உன் போன்றவனுக்கு என்னால் தேரோட்டியாக இனியும் இருக்க முடியாது. நீயும் முட்டாள். உன்னால் தனக்கு வெற்றி கிடைக்கும் என்று நம்பி இருக்கிறானே துரியோதனன், அவனும் முட்டாள் என்று கூப்பாடு போட்டுவிட்டு கர்ணனுடைய தேரில் இருந்து கீழே இறங்கி தனது தேரில் தனியே போய் ஏறிக்கொண்டான் சல்லியன். கர்ணனால் சல்லியனை தடுத்து நிறுத்தவோ சமாதானப்படுத்தவோ முடியவில்லை. சரிதான், முன்பு பரசுராமர் நமக்கு ஒரு சாபம் கொடுத்திருக்கிறார். நீ படித்த யுத்த தந்திரங்களும் பிற கலைகளும் பயன்பட வேண்டிய சமயத்தில் அது உனக்கு பயன்படாமல் உனக்கு மறந்து போகட்டும் என்று அவர் அளித்த சாபம் இப்போது பலிக்கும் நேரம் நெருங்கிவிட்டது போல் இருக்கிறது. அதனால்தான் இத்தனை தோல்விகளையும் துன்பங்களையும் எனக்கு நானாகவே தேடிக்கொள்கிறேன் என்று கர்ணன் இவ்வாறு தன் மனதிற்குள் சிந்தித்து கொண்டான். சல்லியன் பிரிந்து சென்ற பிறகு கர்ணனுக்கு வேறு தேரோட்டி கிடைக்கவில்லை.
அதனால் தேர் பாகன் இல்லாத சாதாரண தேர் ஒன்றில் ஏறி சென்று அவன் அர்ஜுனனோடு போர் செய்தான். கர்ணனை எப்படியேனும் கொன்று தீர்த்துவிட வேண்டும் என்று காத்து கொண்டிருந்த அர்ஜுனன் இதுதான் சமயம் என்று கர்ணனை வளைத்து கொண்டு கடும் போரில் இறங்கினான். போதாத காலம் நெருங்கிவிட்டதோ அல்லது பரசுராமருடைய சாபம் பலிக்கும் வேளையோ, கர்ணனுடைய தைரியமும் வீரமும் வினாடிக்கு வினாடி நலிந்து கொண்டே இருந்தது. அர்ஜுனன் எய்த அம்புகள் கர்ணனுடைய இடையெங்கும் பாய்ந்து குருதி ஒழுக செய்து கொண்டிருந்தன. கர்ணனுடைய இதயமே அடங்கி ஒடுங்கி உயிர் பிரிவுக்கு தயாராகிவிட்டது போல் இருந்தது. ஆனாலும் அந்த மனவேதனையை பொறுத்து கொண்டே அர்ஜுனன் மேல் அம்புகளை பொழிந்து கொண்டிருந்தான் கர்ணன். அப்போது சூரியன் ஒளி மங்கி மறையப் போகிற நேரம். அந்த மனக்கிரியை சூரியன் அடைவதற்கு இன்னும் இரண்டு வில் கிடக்கின்ற அளவு தூரம்தான் இருந்தது. அந்த சமயத்தில் கண்ணன் அர்ஜுனனை நோக்கி, அர்ஜுனா, சிறிது நேரம் போரை நிறுத்து. ஒரு முக்கியமான காரியமாக நான் எதிரி பக்கத்தில் போய் ஒரு ஆளை பார்த்துவிட்டு வரவேண்டும் என்று கூறினான் கண்ணன். அர்ஜுனனும் அதற்கிணங்கி போரை நிறுத்தினான். கண்ணன் உடனே தேரில் இருந்து கீழே இறங்கினான். ஒரு வயதான கிழ வேதியனைப் போல் தன்னுடைய உருவத்தை மாற்றிக்கொண்டான். பின் கர்ணன் இருந்த இடத்திற்கு சென்றான் கண்ணன். யாரோ ஒரு வேதியர் பருவம் முதிர்ச்சியையும் பாராமல் நம்மை நாடி வருகின்றாரே என்று வியந்த வண்ணமே தேரில் இருந்து கீழே இறங்கி மரியாதையாக நின்று கொண்டு, ஐயா வேதியரே, வாருங்கள். நீங்கள் யார்? உங்களுக்கு என்ன வேண்டும் என்று அவரை வரவேற்றான் கர்ணன். உடனே வேதியன் வடிவில் இருந்த கண்ணன், கொடை வள்ளலே, நான் மேரு மலையில் இறைவனை எண்ணி தவம் செய்து கொண்டிருந்தவன். வருவோர்க்கெல்லாம் வரையாது வழங்கும் வள்ளல் என்று உன்னை பற்றி கேள்விப்பட்டேன். நான் ஏழ்மையினால் பெரும் துன்பம் அடைந்தவன். உன்னை தேடி நான் இப்போது வந்திருக்கிறேன். நீ எனக்கு செய்ய முடிந்த உதவியை இப்போதே செய்தால் நல்லது என்று மாய வேதியனாகிய கண்ணன் நடிப்புக்காக வரவழைத்து கொண்ட கிழட்டுக் குரலில் கர்ணனை வேண்டிக் கொண்டான். இதை கேட்ட ஒரு பாவமும் அறியாத கர்ணன் அந்த வேதியனுக்காக மனம் இறங்கினான். பின் கர்ணன் அந்த வேதியனிடம், ஐயா, வயது முதிர்ந்த அந்தணரே, உமக்கு என்னிடம் இருந்து எது வேண்டுமோ அதை கேளும்.
அதை நான் கட்டாயம் உமக்கு தருகிறேன் என்ற கர்ணனின் குரலில் உறுதி தெரிந்தது. உடனே அந்த வேதியன், வள்ளல் பெருந்தகையே, இதுவரை நீ செய்திருக்கும் புண்ணியம் எல்லாவற்றையும் எனக்கு அப்படியே கொடு. நீ சொன்ன சொல் தவறாதவன். ஆகவே நான் கேட்டதை தயங்காமல் கொடுப்பாய் என்று எண்ணுகிறேன் என்றான். இதை கேட்ட கர்ணன் ஒரு கணம் அந்த வேதியனை கண் இமைக்காமல் உற்று பார்த்தான். ஒரே ஒரு கணம்தான். மறுகணம் அவனுக்கே உரிய பெருந்தன்மை காரணமாக கர்ணன் முகம் மலர்ந்தது. அதில் ஒரு வள்ளலுக்கே உரிய தாராள குணத்தின் சாயல் நிழலிட்டது. உடனே கர்ணன், வேதியரே, உயிர் உடலின் உள்ளே இருக்கிறதா வெளியே போய்விட்டதா என்று நானே அனுமானித்து உணர முடியாத அந்திம காலத்தில் நீர் என்னை தேடி வந்துள்ளீர். யார் எதை கேட்டாலும் நான் தயங்காமல் வாரி வழங்கிக் கொண்டிருந்த காலத்தில் நீங்கள் வராமல் போர்க்களத்தில் உயிருடனும் உடம்புடனும் போராடிக் கொண்டிருக்கும் வேதனை நிறைந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். பரவாயில்லை. இப்போது இந்த ஒன்றுமில்லாத நிலையிலும் உமக்கு வேண்டியதாகவும் என்னால் கொடுக்க முடிந்ததாகவும் ஒரு பொருள் என்னிடம் இருக்கிறது. அதை உமக்கு கொடுப்பதில் நான் பெருமைப்படுகிறேன். இதோ என்னுடைய புண்ணியம் முழுவதையும் நீர் பெற்றுக்கொள்ளும் என்று கூறிக்கொண்டே கர்ணன் தன் புண்ணியம் எல்லாவற்றையும் அவருக்கு கொடுத்துவிட்டு அந்த வேதியரின் கால்களில் விழுந்து வணங்கினான். கர்ணா, மிகவும் நன்றி. கையில் தண்ணீரை தாரை வார்த்து முறைப்படி உன் புண்ணியத்தை எனக்கு தானம் செய்து கொடு என்றான் வேதியன். ஆனால் அந்த நேரத்தில் பயங்கரமான போர்க்களத்தின் இடையே தண்ணீர் ஏது தாரை வார்த்து கொடுக்க? உடனே தன் மார்பில் இருந்து வழிந்து கொண்டிருந்த இரத்தத்தை ஏந்தி அதையே அந்த வேதியனின் கையில் தண்ணீராக வார்த்து தான் செய்த புண்ணியம் முழுவதையும் கர்ணன் அந்த வேதியருக்கு தாரை வார்த்து கொடுத்தான். வேதியனும் சந்தோஷத்துடன் அதை வாங்கிக் கொண்டான். பின் அந்த வேதியன் கர்ணனிடம், கர்ணா, நான் கேட்டதை நீ மறுக்காமல் கொடுத்து விட்டாய். இனி நீ உனக்கு வேண்டிய வரமொன்றை மறுக்காமல் என்னிடம் கேள், நான் அதை உனக்கு கொடுக்கிறேன் என்றான். இதை கேட்ட கர்ணன், எனக்கு வேண்டிய வரமா? எனக்கு வேறென்ன வேண்டும்? இன்னும் எத்தனை ஜென்மங்களில் நான் பிறந்தாலும் இல்லையென்று வருந்தி என்னிடம் வருபவர்களுக்கு இல்லையென்று சொல்லாமல் கொடுத்து உதவும் நல்ல மனதை எனக்கு அளித்தருளுங்கள். அதுதான் நான் உம்மிடம் கேட்கும் ஒரே வரம் என்றான் கர்ணன். உடனே வேதியனாக இருந்த கண்ணன், அப்படியே ஆகட்டும். நீ எவ்வளவு பிறவி பெற்றாலும் ஒவ்வொரு பிறவியிலும் மாபெரும் செல்வத்தையும் கொடை குணத்தையும் பெற்று வாழ்வாயாக.
பின்பு கிடைப்பதற்கரிய மோட்ச பதவியும் உனக்கு கிடைக்கும் என்று வரம் அளித்தான். இறுதியில் கர்ணனிடம் விடைபெற்று கொண்டு செல்வதற்கு முன் அந்த மாய வேதியன், கர்ணா, இதோ நன்றாக என்னை பார். ஒரே ஒரு வினாடி உண்மையில் நான் யார் என்பதை உற்று பார் என்று கூறிக்கொண்டே சங்கு சக்கரதாரியாக தேஜசாக கர்ணனுக்கு காட்சி கொடுத்தான். அதை கண்ட கர்ணன் விழிகள் வியப்பால் மலர சிரமேல் தன் கைகளை கூப்பி வணங்கினான். தன் முன் சாசாத் நாராயணனாகிய மகாவிஷ்ணு நின்று கொண்டிருப்பதை கண்டதும் கர்ணனுக்கு ஏற்பட்ட பரவசமும் மகிழ்ச்சியும் இவ்வளவு அவ்வளவென்று சொல்லி முடியாது. பின் சிறிது நேரத்தில் கண்ணன் மீண்டும் தன்னுடைய பழைய வேதிய உருவை மேற்கொண்டான். அதன் பின் அவன் வந்த வழியே திரும்பி அர்ஜுனன் இருந்த இடத்திற்கு சென்றான். அர்ஜுனன் அருகே சென்றதும் தன் சுய உருவத்திற்கு மாறி தேர்மேல் ஏறி உட்கார்ந்து கொண்டான் கண்ணன். பின் கண்ணன் அர்ஜுனனிடம், அர்ஜுனா, உன்னிடம் உள்ள அஞ்சரீகம் என்னும் அஸ்திரத்தை எடுத்து கர்ணன் மேல் செலுத்து. இம்முறை அது அவனுடைய உயிரை வாங்கிவிடும் என்றான். அவ்வாறே அர்ஜுனன் அஞ்சரீக கணையை எடுத்து வில்லிலே வைத்து கர்ணன் மேல் செலுத்தினான். நல் வினைகளையெல்லாம் இழந்து சாதாரண மனித பிறவியாக தளர்ந்து ஒடுங்கி தன் தேரின் மேல் நின்று கொண்டிருந்த கர்ணன் மார்பிலே பாய்ந்து அவனை கீழே தள்ளியது அந்த அஸ்திரம். உயிர் தளர்ந்து பிரியும் வேதனையோடு கீழே விழுந்து நெருப்பில் அகப்பட்ட மலர் போல துடிதுடித்தது கர்ணன் உடல். துரியோதனனுக்கும் அவன் படைகளுக்கும் பெருமையை கொடுத்து கொண்டிருந்த ஒரு மகாவீரன் அந்த விசாலமான போர்க்களத்தில் கேட்பாரில்லாமல் தன்னந்தனியாக வீழ்ந்து இறந்து கொண்டிருந்தான். அவனுடைய உடலில் இருந்து உயிர் அணு அணுவாக பிரிந்து சென்று கொண்டிருந்தது. அப்போது ஒளி மெல்ல மெல்ல ஒடுங்கியது.